ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நடந்துச்சுட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தங்கமயில் வந்து பக்காவாக வந்து பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. வந்து ராஜு டியூஷன் எடுத்த விஷயத்த. ராஜு பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க. இல்லை மாமா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அத்தைக்கிட்ட சொன்ன உங்ககிட்ட சொல்ல தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் டியூஷன் கீஷன் எதுவும் நடக்கக்கூடாது. ஆல்ரெடியுமே உன் நகையை விற்று தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கணும். வீட்டில் எல்லாம் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்று டியூஷன் நடத்தி சம்பாதிக்க வச்சு சாப்பிட்றோன்னு சொல்கிறதுக்கா நீ எதுவும் பண்ணக்கூடாது, உனக்கு எதாவது தேவைன்னா என்கிட்ட கேளு, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோவமாக பேசுகிறாரு. கோமதி வந்துட்டு கோவப்படாதீங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் இருந்துட்டு அவள் என்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உன்கிட்ட சொல்லிட்டு செய்கிறதுக்கு அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கேன், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செய்யணுன்னா அவங்கவுங்க பொண்டாட்டி தனியாக கூட்டிகிட்டு போய் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோவமாக பேசுகிறாரு. கோமதி இருந்துட்டு என்னங்க வார்த்தையை நிதானமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தான் மச்சான் டியூஷனுக்கு ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. ஏன்டா கடையில் இருக்கிற வேலையை செய்ய முடியல, இதெல்லாம் செய்கிறதுக்கு உன்னால் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வந்து பாண்டியன் திட்டுறாரு. திட்டிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாரு. ராஜா அழுதுட்டுருக்காங்க. கோமதி வந்து அவங்க சமாதானப்படுத்துகிறாங்க. சரி வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அத்தை என்னால் தான் எல்லாருமே திட்டு வாங்கினீங்க, நீங்கள் திட்டு வாங்கினீங்க, சித்தப்பா திட்டு வாங்கினாரு, அவரும் திட்டு வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜு வந்து அழுதுட்டுருக்காங்க. சரி விடு, அவர் சொல்கிறதும் நியாயம்தான், நீ டியூஷன் எடுத்தால் எங்கள் அண்ணனுங்க வந்து தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. கதிர்கிட்ட வந்து பழனி பேசுகிறாரு. அப்பா பேசுகிறதெல்லாம் ரொம்ப அதிகம் மாமா, இதுக்கெல்லாம் ஒரு நாள் நான் திருப்பி கொடுப்பேன், என்னால் வீடு கட்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. நீ கட்டுவடா, உனக்கு உன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி பேசுறதும் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதும் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா இருப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. கதிர் வந்து ராஜுக்கிட்ட வந்து பேசுகிறாரு. இதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி வம்புல மாட்டிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கிட்ட சொல்கிறாரு. அப்போ நீ மட்டும் கஷ்டப்படுவியா, உன்கிட்ட பணம் வாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்கிறாங்க. இப்படியே நானும் கொடுத்துட்டே இருக்க மாட்டேன் மீனா, நீ மாதிரி நீ ஒரு நாள் வேலைக்கு போவல்ல, அப்போ கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அது வரைக்கும் எதையும் யோசிக்காமல் படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்து வாசலில் வந்து தங்கமயில் கீரை ஆஞ்சிட்டு இருக்காங்க. கதிர் வந்து வெளில போகிறாரு. ஒரு வண்டியை துடைக்கிறத பார்த்துட்டு இதான் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு கொடுத்த வண்டியா அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேட்குறாங்க. ஆமான்னு சொல்கிறாரு. இதுக்கு மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டில் இருக்கிற வண்டி எடுத்து ஓட்டலாம்ல அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. நான் யார்கிட்டயோ ஒன்றும் வண்டி வாங்கலை, என் ஃப்ரெண்டு கிட்ட தானே வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து உங்ககிட்ட பேசுகிறாரு. என்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கேட்குறாங்க. நீங்கள் சொன்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. என்று அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னது, அப்பாட்ட மன்னிப்பு கேட்கறதுல என்ன இருக்குது அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. அது இல்லை, ராஜு டியூஷன் விஷயத்தை பற்றி நீங்கள் ஏன் அப்பா கிட்ட சொன்னீங்க, அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைல்ல அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அப்போ இந்த வீட்டில் நான் யார் தம்பி, இந்த வீட்டில் நடக்கிறதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லையான்னு தங்கமயில் கேட்குறாங்க. அப்படி இல்லை, இந்த வீட்டில் எல்லாருமே உங்களுக்கு தானே, ராஜு டியூஷனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல, அதை பற்றி அவளோ இல்லை அம்மாவோ வந்து அப்பாட்ட பேசியிருப்பாங்கல்ல, நீங்கள் அவசரப்பட்டு சொன்னீங்க, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து போயிடுறாரு. தங்கமயிலுக்கு என்ன செய்கிறதுனே புரியல.
அடுத்த ரூமில் வந்து செந்திலும் மீனாவும் இன்றைக்கி எங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மீனா ஒரு லிஸ்ட்டே சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்கிட்ட இருக்கிற ஆயிரம் பத்தாதே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. எங்கள் பணமாக முக்கியம், யார் செலவு பண்ணால் என்ன, என்கிட்ட காசு இருக்குது, நம்ம வந்து வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிகிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்து செந்திலுக்கு கால் பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நல்லா நடப்பது வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.